எல்லோருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, மிளகா மல்லி வந்து வாங்கிட்டு வந்து காய தான் வச்சுருக்குறோம். நல்லா வந்து காய வச்சாச்சு. அம்மா தான் வந்து காய வச்சாங்க. எல்லாருக்கும் பாருங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ மல்லிக்கு வந்து அரை கிலோ மிளகா. நீங்கள் வந்து காரம் வந்து அதிகமாக இருக்கும்னு நினச்சோம்னா இவ்வளவு ஒரு புடி போல் அள்ளிக்கலாம். கடலப்பருப்பு, சீரகம், மிளகு, சோம்பு இதெல்லாம் வந்து சேர்த்துருக்குறோம். இது வந்து உங்களுக்கு வந்து நூறு சேர்த்துக்கலாம், ஐம்பதும் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஐம்பது தான் சேர்த்துருக்குறேன். அதுக்கு உங்களுக்கு நூறு சேர்க்குறதா இருந்தாலும் சேர்த்துக்கலாம். தனி மிளகாய் வந்து காய வச்சு, இது வந்து தனி மிளகாய் தூளுக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா பச்சரிசி தான் காய வச்சு, இது வந்து பச்சரிசி காய வச்சு வச்சுருக்கிறேன் இடியப்பத்துக்கு. இதையும் வந்து அரைச்சி எடுத்து வந்துடலாம்.
இடியாப்பம்.
பச்சரிசிடா. அதுவும் பார்த்தீங்கன்னா இங்கே பக்கத்துலேயே மில்லு இருக்குது, வீட்டுக்கு பக்கமாகவே போயிட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த செம்படமெல்லாம் கழுவி காய வச்சு வச்சுருக்குறோம். காட்டுப்பா.
இடியாப்பம் மாமா நைட்டு இடியாப்பம்.
ம் மிளகா. ஆமாப்பா. சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா மிளகாயோட காம்பு வந்து பிச்சு போட்டுருவாங்க. அது வந்து பிச்சு போட்டால் அவ்வளோதான், காரம் இருக்காது. நாங்கள் வந்து காம்போட தான் அரைப்போம். நல்லா காரமாக நல்லாயிருக்கும். தேவை உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா நீங்கள் காம்பை பிச்சுட்டு கூட அரைச்சிக்கலாம். நல்லா மத்தியானத்துலேருந்து நல்லா மிளகாய் காஞ்சிட்டு நல்லா காய வச்சோம்னா நல்லா. வெயிலும் பார்த்தீங்கன்னா சரியான வெயில். மிளகா மிளகாய் தூளுக்கு மல்லியெல்லாம் மல்லி மிளகாயெல்லாம் குழம்பு மசாலாவுக்கு அள்ளி வச்சுட்டேன். இது வந்து பார்த்திங்கன்னா பச்சரிசி மாவு அரைச்சிட்டு வரதுக்கு தான். இது வந்து சட்னி எதுவும் அரைக்கிறதுக்காக கொஞ்சம் ஒதுக்கி வச்சுருக்கேன் மிளகா. இந்த இருக்கு பாருங்க குறுக்கு ரோடு. இது ஒரே ரோடு தான். இப்போ கிராஸ் பண்ணிட்டோம்னா பக்கமாக வீட்டுக்கு பக்கமாகவே மில்ல இருக்குது. இதோ வண்டியெல்லாம் நிற்கிறது பாருங்க, அந்த மரமெல்லாம் தெரியுது பாருங்க, அதுதான் குளம். பக்கத்துலேயே வந்து மன்னார்குடி ஜிஹெச். இங்கே பாருங்க மில்லுக்கு வந்துட்டோம். அரிசி இந்த பக்கம் அரைக்க போகிறாங்க, அந்த பக்கம் அக்கா மசாலா அரைப்பாங்க. மஞ்சள் சேர்க்க மறந்தாச்சு. இப்போ கடையில் வாங்கிட்டு வந்து மஞ்சள் சேர்த்துக்கலாம் மசாலா அரைக்க.
இது பார்த்தீங்கன்னா தனி மிளகாய் தூள் வந்து அரைச்சி அள்ளி வச்சுட்டேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா குழம்பு மசாலா இதை அரைச்ச உடனே கொஞ்சம் சூடாக இருக்கும், ஆற விட்டு தான் எடுத்து வைக்கணும் செம்பரத்தில். அங்கே பார்த்தீங்கன்னா இடியப்பத்துக்கு மாவை அரைச்சிட்டேன்.
மாற்றி மாற்றி இந்த பாட்டில் வேணாம் அந்த பாட்டில் வேணாம்.
போட்டிருக்கீங்களா யூடியூப்ல?
நேற்று முந்தா நாள் போயிருப்பேன், வண்டி புதுசாக எடுத்துருக்கேன்னு காமிக்க போவேன்.
அதான் அதான் அதான்.
அண்ணனும் சேனல் பார்க்குறவங்க தான் அக்கா அண்ணெல்லாம் அதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. தங்கச்சி அமலா வீடியோவில் பார்த்துட்டு கேட்குறாங்க. அரைச்சி முடிச்சுட்டேன். இப்போ வந்து எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கிறேன். ஏன்னா என் தங்கச்சி வந்து மன்னை மாமன் மசாலா வந்து சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அனைத்து பொருளுமே வந்து சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா நான் வந்து அடிக்கடி போய் நம்ம சும்மா சும்மா ஓசிலே வாங்கி குழம்பு வைக்க முடியாது. அதனால தான் தனியாக வாங்கி ரெடி பண்ணிக்கிறேன். ஏன்னா அவங்க பைசா கொடுத்தாலும் வாங்க மாட்டாங்க. மல்லி மிளகாயெல்லாம் காய வச்சு மிஷினில் கொடுத்து அரைச்சிட்டு வந்துட்டேன். பாருங்க, மல்லிக்கு வந்து ஒரு கிலோ மல்லிக்கு வந்து அரை கிலோ மிளகாய் சேர்த்து அரைச்சிருக்கிறேன். இந்த அளவுக்கு வந்துருக்குது மசாலா, குழம்பு மசாலா. இது வந்து பார்த்தீங்கன்னா மாவு ஒரு கிலோ அரைச்சிட்டு வந்தேன்.
அரிசி மாவு.
அரிசி மாவு இடியப்பத்துக்கு. இன்றைக்கி நைட்டு வந்து இடியப்பம் தான் சுட போகிறோம்.
அப்புறம் அது.
அந்த கம்பு பையில் வைக்கிறது இடமத்திலையா, அதனால் வந்து பாத்திரம் எடுத்துகிட்டு போட இது வந்து தனியாக டப்பியில் போட்டு வச்சுக்கலாம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து தனி மிளகாய்த்தூள், இது வந்து அரை கிலோ மிளகாய்த்தூள். இதையும் அரைச்சி கொண்டு வந்துட்டேன். வீட்டுக்கு வந்து அடிக்கடி போய் நம்ம வாங்க வேண்டியதில்லை. நீங்கள் நிறைய பேர் கேட்டிருக்கீங்க கமெண்ட்ஸில், உங்கள் தங்கச்சி அமலா மண்ணை மாமி மசாலா வாங்க வேண்டியதானே அப்படின்ட்டு. வாங்கலாம் தான். ஏன்னா ஒரு வருஷமாகவே அவங்க நிறைய ஃப்ரீயாக கொடுத்துட்டாங்க. இப்பயும் வந்து எப்போ வந்தாலும் அப்பா பார்க்க வரப்பெல்லாம் அந்த மாவு பாக்கெட்டு, ஹேர் ஆயிலு, மித்தபடி மிளகாய், ஊறுகாய் நிறையா எடுத்துகிட்டு வராங்க. மசாலா அனைத்துமே சும்மா சும்மா வந்து பார்க்குறீங்கன்னா ஒரு ஒரு பொருளும் அவங்க காசு கொடுத்து தான் வாங்குறாங்க. அவங்களும் சு சும்மா வந்து வாங்கிட்டு வரல. ஒரு ஒரு பொருளும் காசு கொடுத்து வாங்கி அதை பதப்படுத்தி காய வச்சு மிஷினில் கொடுத்து அரைச்சி அதை பேக்கிங் பண்ணி சேல்ஸ் பண்ணுறது எவ்வளோ ஒரு கஷ்டம்னு எனக்கு தெரியும். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கே இப்போ நாங்கள் போய் காசு கொடுத்து வாங்கினாலும் காசே வாங்க போகிறது கிடையாது. இவ்வளோ பொருள் சும்மா சும்மா நம்ம வாங்கிட்டு வர்றது ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. அவங்க பொருளையும் கொடுத்து காசையும் கொடுத்து எனக்கு அனுப்பிவிடுவாங்க. எல்லாமே போட்டு ரொம்பவும் சங்கடப்படுத்தக்கூடாது. அதனால தான் போயிட்டு அரைச்சிக்கிட்டு வந்துட்டேன். இவ்வளோ நாளாக யாரும் சங்கடப்பட்டுக்காதீங்க என் தங்கச்சிட்ட வாங்கலன்ட்டு. அது வந்து இப்போ அம்மா அப்பா நாங்களாம் இருக்கிறனால வந்து அடிக்கடி குழம்பு வைக்கிறதா நம்ம பசங்க நாங்கள் மட்டும் இருக்கிறப்ப கலவை சாதம் இதே போல் தான் ரெடி பண்ணிக்குவேன். இப்போ பசங்க காரம் சாப்பிடாதனால இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் டெய்லியும் குழம்பு வைக்கிறோம். அதனால ம மசாலா கண்டிப்பாக தேவை. அதனால தான் வந்து மொத்தமாக அரைச்சிட்டு இருந்தேன். யாரும் ஏன் போய் வாங்கலை போகலன்னா கேட்காதீங்க. ஏன்னா இங்கே வீடு பக்கம் இல்லை, அங்கே எட்டி இருக்கிறாங்க. வரப்பெல்லாம் எடுத்துக்கிட்டு தான் வராங்க. எங்கள் வீட்டுக்காரங்க தான் அடிக்கடி அரைச்சிட்டு வருவாங்க. அப்புறம் கீழே அக்கா கீதா அக்கா இருக்காங்க, அவங்களும் நானும் போய் அரைச்சிட்டு வருவோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நானே போய் இன்னைக்கு அரைச்சிட்டு வந்தேன். அம்மா பதமாக என்னென்ன தேவைன்னு கா என்னென்ன போடணுங்கிற மாதிரி சொன்னாங்க. எல்லாமே வாங்கிட்டு வந்து காய வச்சு அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு.
இதுதான் இன்னைக்கு எங்களோட பொருள். இப்போ இடியப்பம் வந்து இன்னைக்கு நைட்டு வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் இடியப்பம் தான். வந்து அம்மா உங்கள் அம்மா எங்கே காணும்னு ஒரு சில பேர் கமெண்ட்ஸில் கேட்குறீங்க. அம்மா வந்து டெய்லியும் வீட்டில் தான் இருக்கிறாங்க. டெய்லியும் அவங்களும் வேலைக்கு அப்பா மட்டும் விட்டுட்டு அம்மாவும் வேலைக்கு போயிடுவாங்க. காலைல போய்ட்டு சாயந்தரம் தான் வருவாங்க. இப்போ வந்து இடியப்பம் தான் இன்னைக்கு அரைச்சிருந்த மாவில் வந்து இடியப்பம் தான் செய்ய போகிறோம். பார்த்தீங்கன்னா சுடு தண்ணியெல்லாம் ஊற்றி நல்லா பிசைஞ்சு இப்போ வச்சாச்சு மாவு. இப்போ வந்து எங்கள் அம்மா இடியப்பம் புளிய போகிறாங்க. நான் வந்து தேங்காய் தருவ போகிறேன்.
பசங்க நல்லா சாப்பிடுங்க.
எங்கள் அப்பாவுக்கும் கொஞ்சம் பல்லு இல்லாதனால நல்லா பெசரி எங்கள் அப்பா சாப்பிடுவாப்புல.
ஏய்.
ஒரு நாளைக்கு ஆத்தா முறுக்கு சுட சொல்லுவோம் இப்போ.
ஆ, அழகா இருக்கு பெருசா. சாப்பிட்டா நல்லா இருக்கும்ல.
அதே போல் மட்டும் இல்லை, எங்களுக்கு மட்டும் மசாலா கொடுக்கல, இங்கேருந்து வடூருக்கு வரையும் மசாலா அது என்ன மாவு ஐட்டம் எல்லாமே தங்கச்சி அம்மாலாம் கொடுத்துருவாப்புல. அதனால் வந்து இப்போ வந்து தீபாவளி வருது, கண்டிப்பாக மண்ணை மாமி மசாலா வாங்காத நீங்கள் அனைத்து பேருமே வாங்கி பயன்படுத்துங்க. நான் வீ மசாலா அரைச்சதும் வாங்கிட்டு மல்லி மே மிளகாய் வாங்கிட்டு வந்துருக்குறேன்னு தான் வீடியோ போட்டிருக்கிறேன். அதுக்கிட்டே உங்கள் வீட்டில் வாங்கலையா உங்கள் தங்கச்சி வீட்டில் வாங்கலையான்னு கேட்குறீங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை. வந்து பார்த்தீங்கன்னா தேங்காய் எண்ணெய்லாம் நான் எதுக்கு வாங்கியிருக்கிறேன்னா, ஹேர் ஆயில் எனக்கு வந்து தங்கச்சி கொடுக்குறாப்புல. தேங்காய் எண்ணெய் வந்து அப்பா வந்து கை காலுக்கெல்லாம் தடவுறதுக்கு தேங்காய் எண்ணெய் தேவைப்படுது. அதனால தான் வந்து தனியாக வாங்கிட்டு வந்தேன் ஆறு லிட்ரு. அம்மாவும் இந்த ஹேர் ஆயிலெலாம் தடவ மாட்டுறாப்புல, நான் ஏன் முடிக்கு தடவிக்கிறேன். அப்புறம் வந்து நிறையா இப்போ தீபாவளிக்கு உங்களுக்கு என்னென்ன தேவையோ அனைத்துமே சொன்னீங்கன்னா மண்ணை மாமி மசாலாவில் இருந்து உங்களுக்கு வீடு தேடி வந்துடும். தீபாவளியை வந்து நீங்கள் கொண்டாடுறதோட ரெடியாக இருங்க, புது ட்ரெஸ் போட்டுக்கிட்டு. கெட்டி உருண்டையும் சரி, மித்தபடி
ஸ்வீட்டு,
அதான் முறுக்கு, அதிரசம், ஜாங்கிரி, லட்டு எதுனாலும்
மைசூர் பாக்கு,
எல்லாமும் செய்யலாம்.
மைசூர் பாக்கு மைசூர் பாக்கு அதிரசம் எதுனாலும் கேளுங்க, அனைத்துமே மண்ணை மாமி மசாலா தயாராக இருக்குது உங்களுக்கு செஞ்சு கொடுக்கறதுக்கு.
லட்டு.
ஆமாம்.
பால் தானே வருது.
என்னம்மா நான்லாம் நடுகொண்டு ஒன்று புளிஞ்சிடுமா. அம்மா வந்து இடியப்பம் புளிஞ்சிட்டாங்க. இப்போ அடுப்பில் வேக வச்சு எடுத்துக்கலாம். அதுக்காட்டி பாவு ரெடி பண்ணிடுவேன். தேங்காய் பாகு தண்ணி தெளித்து எடுத்து ஹாட் பாக்ஸில் வச்சுக்கலாம்.
ஹாட் பாக்ஸே பத்தாது வரைக்கும் அவ்வளோ வருது.
நல்லா பொல கொழப்பாக சாஃப்டாக இருக்குது பாருங்க, நல்லா சூடாக இருக்குது. அம்மா வந்து பார்த்திங்கன்னா எப்போதுமே தயிர் பால் ரெண்டுமே வந்து சேர்த்துக்க மாட்டாங்க. டீ சாப்பிடுவாங்க, ஆனால் பால் தயிர் தனியாக வந்து சாப்பிட மாட்டாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா அம்மாவுக்கு வந்து தேங்காய் பால் வந்து தனியாக ஊற்றி வச்சுட்டேன். இது வந்து தேங்காய் பால், இப்போ வந்து பசும்பால் வந்து இதோட வந்து கலந்துக்கிறேன். காய்ச்சின பால் நல்லா வேகணும்.
இன்னைக்கு உடனே மாவு அரைச்சிட்டு வந்து இடியப்பம் வந்து புளிஞ்சாச்சு. இன்னைக்கு இரவு சாப்பாடு வந்து எங்கள் வீட்டில் இடியப்பமும் தேங்காய் பாலும் தான். பப்ளு சாப்பிட்டுட்டு இருக்கிறத பாருங்க. அது வந்து சகாசுது, இது வந்து அப்பாவுக்கு.
நிறையா ஊற்றுங்க மாதிரி பத்தாது.
ம் சாப்பிடுப்பா.
ம்.
இந்தாப்பா நீ உட்காந்து சாப்பிடு. ஏன்னாப்பா அம்மா கேட்குது.
நல்லா இருக்கும், நல்லா இருக்கும்.
ஏன்னா எங்கள் அப்பா எது சொன்னாலும் நான் எது எது செஞ்சாலும் ஒரு ஒரு குறை சொல்லிவிட்டு ஒரு சிரிப்பு. இது யார் செஞ்ச இடியப்பம்ப்பா? யார் புளிஞ்சது?
ம்.
ம்
அம்மா புழிஞ்சது.
ம் நல்லா இருக்கா?
ம்.
பால் வேணுமா?
சூடாக இருக்குது.
செம்மையா இருக்குடா.
தேங்காய் பால் வேணுமாங்கிறேன்.
இன்னைக்கு இரவு டிஃபன் என்னன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் இடியப்பம் தான். உடனே மாவரைச்சிட்டு வந்து இன்னைக்கே புளிஞ்சாச்சு. இதை பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. பாய்.